சந்தைக்கு வந்து அருமையான ஜல்லிக்கட்டு காளை. என்ன கலர் அண்ணாச்சி இது? கலரு மறை, கருமறை.
இது மரக்காலை,
எந்த ஊர்ல உள்ளது அண்ணாச்சி?
தேனி மலை மாடு.
தேனி மலை மாடு. ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போயிருக்கலாமா? அடுத்த மாசம் வருதா ஜல்லிக்கட்டு?
மாடை போட்டு பார்க்க முடியல, தான் கொண்டு போகிறோம், விற்க போகிறோம்.
பார்க்க முடியலையோ?
ஆ, சேட்டை பண்ணுது ரொம்ப.
அட்ரஸ் கரெக்டா?
ஆ, திருநெல்வேலி ஜங்ஷன் தோரா பீச்.
நான் வாங்குனது தேனிலையோ?
ஆமாம், வாங்கின தேனி தான்.
இது முடிஞ்சிட்டா கிடக்குதா அன்னைக்கு?
கிடக்குது கிடக்குது.
எவ்வளவு சொல்றீங்க?
எழுபது ரூபா சொல்லுதோம், அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க.
ஆ,
இன்னும் ஏதாவது நெறி கேட்டால் கொடுத்துடலாம்.
ஜல்லிக்கட்டுக்கு இப்ப கொண்டு போய் இறக்கலாம் வாய்ப்பு இருக்கா?
இறக்கல இறக்கல, அதெல்லாம் விளாடும், நல்லா விளாடும். நாங்கள் விளாண்டுருக்கோம்.
அப்படியா?
வயசு நாலு பல்லு. சிறப்புகள் நீங்களே பாருங்களேன்.
பார்க்க தோரணையா இருக்கா? திமிழு. என்ன ரகம் இது?
தேனி மலை மாடு.
ரெண்டு பேரும் பிடிக்கணுமோ?
ஆமாம், அதெல்லாம் எல்லாம் பழக்கி தான் வச்சிருக்கு.
போனா பழகிருமா? கிறிஸ்துமஸ் வியாபாரம் கேரளா. காலை வெடி சுண்ட மச்சு அழகா இருக்காதா? அழகன். அழகு. ஜல்லிக்கட்டு பயிற்சி எல்லாம் கொடுத்ததுதானா?
கொடுத்துருக்கோம், கொடுத்ததான்.
இதுக்கு முன்னால ஏதாவது களை இறங்கியிருக்கா?
களம் இறக்கல.
இறங்கல. இறங்காமே வந்துட்டுனா கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம், விலை கம்மியாக.
ஜல்லிக்கட்டு ஆட்கள் யாருக்கும் வரல. எவ்வளோ வரவில்லை. பசுமாடு கண்ணுக்குட்டி. அண்ணா என்ன ரகம் அண்ணாச்சி?
இது சிந்து கிராஸ்னே, காளைக்குட்டி முந்தா நாள் போட்டது.
கண்ணுக்குட்டி என்னைக்கு போட்டது? ஓ, இப்ப போட்டதுதானா?
ஆ, இப்போ இப்போ போட்டது.
ரீசெண்டா போட்டதுதான்.
ஆ, நாற்பது ரூபா எல்லாம் முப்பத்தெட்டு ரூபா தான் கொடுக்கலாம்.
முப்பத்தி எட்டு ரூபா கொடுக்கலாம்.
ஆ, பால் ஆரஞ்சு பதினொன்று இருக்கும்.
பால் எவ்வளவு இருக்கும் இப்ப வாங்கிட்டு போறவங்களுக்கு?
இப்போ மஞ்சள் பால் தான். இப்போ நாலு மூணு ஏழு இருக்கு.
பத்தை தாண்டுமா உண்மையிலே?
ஆ, பதினொன்று கேரண்டி வரும்.
மேய்ச்சலுக்கு ஆகுமா பண்ணை வளர்ப்புக்கு ஆகுமா?
கம்ப்ளீட் மேட்ச மாடு தான். சரடி மூக்கே இன்னும் போடலை.
எத்தனாவது ஈத்து?
ஈத்து மூணாம் பேர் சுழி சுத்தம்.
சுழி கிளி எல்லாம் கண்ணுக்குட்டி போட்டோன்னு பக்கத்துல போக விட கொஞ்சம் இதா இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காலை சும்மா நிற்கும். ஆ, ஒரு பிரச்சனை கிடையாது.
சரி, உங்க நம்பர் சொல்லுங்க. யாரும் வேணா கொடுக்கலாமா?
ஆ, கொடுக்கலாம்.
நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
தொண்ணூற்றி நாலு எண்பத்தொம்போது ஐம்பத்தி ரெண்டு எண்பத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு. ம், கேரண்டி கரெக்ட்.
கண்டிப்பா பத்து லிட்டர் தாண்டும். இந்த டாப்பு மாடு. ஆனா எந்த ஊர்ல மாடு என்னாச்சு?
குறும்பலாப்பெரிய மாடு.
குறும்பலாப்பேரி, தென்காசி மாவட்டம்.
ஆமாம்,
இப்படி கலைகள்லாம் இருக்கதான் செய்யுதுடா. என்ன ரகம் என்னாச்சு?
சளிக்கிட்ட ரகம்.
ஜல்லிக்கட்டு ரகம். பொலிகாலைக்கு கொண்டு போகலாம். என்ன காரணம் இப்ப கொண்டு வந்து? இப்ப சீசன் இல்லையா?
சீசன் இல்லை, மாடு விற்கன்ட்டு வந்துட்டு
எவ்வளவு சொல்றீங்க? சொல்றதால ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
ஒன்று பத்து சொல்லணும்.
அம்மா ரெண்டு பேர் பிடிச்சிருக்காங்க. எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு?
தொண்ணூறு வேற கேட்காங்க.
வந்திருக்காங்களா மக்கள்? வந்திருக்காங்களா இன்னைக்கு? கேரளா வியாபாரி வந்திருக்காங்கன்னா.
வந்துரு வந்து ஆ வந்திருக்காங்க.
வயசு எத்தனை வயசு என்னாச்சு?
வயசு ரெண்டு வயசு ஆகுது.
புலிகளைக்கு போட்டா ஜம்முன்னு இருக்கு. இதே மாதிரி குட்டி இறங்கும். ஆனா கலர் என்ன கலர் அண்ணாச்சி? பார்க்க அழகா இருக்கா? கலர் கலர் ஒரு ஆள் பிடிக்க முடியாது அண்ணாச்சி.
வேற கரிஞ்சோலை ஆ பிடிக்கலாம். ஆள் வருதுன்னு வேத்தாளான்னா அதில் மாடு சல்லி மேலே சேட்டை கிடையாது, பிரச்சனை கிடையாது.
ஒன்னும் பிரச்சனை கிடையாது. சந்தை கண்டு கலைதோ ஜல்லிக்கட்டு காலை எடுக்கலாம்.
சந்தை கண்டு தான் கலையுது.
இதுல இருந்துன்னா பெரிய சைஸ்.
இது சல்லிக்கிட்டு கலது. ஆ.
ஓய் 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 ஓய், ஆள் பக்கத்துல தான் பயமா இருக்கு, பாஞ்சிருமோண்டு. வார வாரம் சந்தைக்கு வரீங்களா? வியாபாரியா?
வியாபாரி கிடையாது.
ஆ
நான் நமக்கு வேண்டிய ஆளுங்களுக்கு வாங்கி கொடுப்பேன். எங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் த தோளத்தாலியா.
ஆ எத்தனை மாடு வாங்கியிருக்கேன் இன்னைக்கு?
மாடு இன்னைக்கு நாலு எண்ணம் வாங்கியிருக்கு.
One two three four.
நாலு நாலு மாடு வாங்கியிருக்கு.
Okay. இன்னைக்கு எப்படி அண்ணாச்சி மாடு சௌரியமா?
இல்ல இன்னைக்கு விலை
அல்ல அவர் சௌரியங்காரு, நீங்க வேலைன்னு சொல்றீங்க.
அவரு ஒண்ணு சௌரியம் அவரு சொல்லுவாரு.
ஆ, அதை சொல்லுங்க.
அப்படி அவங்க கொடுத்தது சௌரியமா? இந்த மாடை சொல்லுங்க, பெரிய மாடா இருக்கா?
ஆ.
ஆனா பால் எவ்வளவு இருக்கும் இதுல?
பத்து பத்து இருக்குன்னு இருக்காங்கண்ணே.
அண்ணாச்சி மேலப்பாளையம் சந்தையில பத்து பத்து இருபது லிட்டர் வரக்கூடிய மாடு வருதா?
ஆமா, தூத்துக்குடி மாடு.
ஆ, தூத்துக்குடி மாடுனா பெரிய சைஸ் மாடு.
ம், ஆமா,
ஆனா கறவை இருக்குமா அண்ணாச்சி? வாய்ப்பு இருக்கோ?
இருக்கும் இருக்கும். மாடு வாடி போய் எடுக்க அங்கே போய் யாராச்சும் நல்ல இது ஒன்று வரும்.
இருக்கும். பத்து பத்து இருபது ரூபா வாய்ப்பு இருக்குண்ணா. எவ்வளவு விலை?
முப்பத்தி அஞ்சு
முப்பத்தி அஞ்சு நாள் லாபம் இல்ல, இருபது லிட்டர் பால்.
நாற்பத்தஞ்சு ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னார். குடியில ஐம்பது ரூபாயில வந்து தர மாட்டான்.
ஆ, வெளியே வாங்கினா இது ஐம்பது ரூபா தாண்டி வாங்கும் வாங்கக்கூடிய மாடுனா.
ஆமா,
சரி, எத்தனாவது ஈத்து
ரெண்டாயிரத்து மாடு.
மாடு? கம்ப்ளைண்ட் இல்லைல்ல, நல்லா இருக்குல்ல?
மாடு நல்லா இருக்கு.
நல்ல மாடு. தூத்துக்குடி வியாபாரிட்டு வாங்கினதா?
நம்ம கண்ணுக்குட்டி சோமில் கண்ணுக்குட்டி கொண்டு வரல, அதுதான் பிரச்சனை.
அப்படியா?
நம்பிக்கையை பொறுத்து வாங்கிட்டு போறோம்.
இது எப்படி அண்ணாச்சி? இது வேலை மாடு கண்ணுக்குட்டி
இது இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தி அஞ்சு. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமா, பொட்டகண்டி.
என்ன கண்ணுக்குட்டி? பெட்டை. ஓய், கண்ணு.
பொட்டகண்டி
பால் எவ்வளவு இருக்கும் இது? பால் நாலு மூணா அவ்வளவுதான் இருக்கும்னா.
நாலு ஏழு.
இந்த மாடு அதை பற்றி லைட்டா
அதான் எட்டு லிட்டர் சொல்லியிருக்கான்.
எட்டு லிட்டர் சொல்லியிருக்காங்க. எவ்வளவு ரேட்டு கடைசியா?
அது இருபத்தி மூணு ரூபா.
இருபத்தி மூணு இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு கொடுத்தோமோ.
ஆனா இளம் மாடு போல இருக்குண்ணா, வச்சு வளர்த்துக்கலாம்ண்ணா.
நல்ல மாடு. அடுத்த இதுக்கு ஆறு மணி வாங்கிட்டு போறோம்.
ஓகே, எந்த ஊர் போகுது எல்லாமே?
காட்டுப்புதூர், காட்டுப்புதூர், நாகர்கோவில் பக்கம்.
காட்டுப்புதூர் எங்க இருக்குது? நாகர்கோவில். சந்தைக்கு வந்து டாப் இன்னைக்கு சூப்பர் சூப்பர் காளைகள்லாம் வந்திருக்குன்னு.
ஆமாம்,
ஆ, ஆனா எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நமக்கு சாத்தூர் காங்கிரஸ்.
இது என்ன ரகம் அண்ணாச்சி? காங்கிரேஜ். யானை மாயில இருக்கு. என்ன காரணம் இப்ப கொண்டு வந்திருக்கீங்க? சீசனே இல்லையா?
கிறிஸ்துமஸ் வருது இல்லையா? விலை அறுபது ரூபா சொன்னேன்,
உண்மையிலே அறுபது தானா?
ஐம்பது ரூபாய்க்குள்ளதான் கேட்குறாங்க.
ஆனா ரொம்ப குறைச்ச மாதிரி இருக்கு.
ஆமாம், எது?
இப்ப பக்ரீத் சீசன்லாம் ஏரியில போவோம் எண்பது தொண்ணூறு மீங்களா?
ஆமாம், பக்ரீத் வரைக்கும் வளர்க்க முடியாது இல்லையா? பக்ரீத் வரைக்கும் வளர்க்க முடியாது இல்லையா?
ஆனா பொலிகாலைக்கு கொண்டு போலாம்னா வயசு என்ன இருக்கும் அண்ணாச்சி?
ஆமாம், ஆறு பல்லு.
ரொம்ப பக்கத்துல யாரும் போக முடியாதோ? கொஞ்சம்
இல்லை, அதெல்லாம் சாதுவாக தான் இருக்கும். ஆளு கூட்டத்தை பார்த்து கொஞ்சம் கலையுது கலையுது.
கூட்டத்தை பார்த்து மிரளுது.
ஆமாம்,
ரெண்டு நாள் பழகிட்டா இப்போ ஒண்ணு இருக்கானே ஒரு பிரச்சனை இருக்காது. பொலிகாலை போட்டா இதே மாதிரி கண்டுபிட்டி எடுக்கலாம் ஜம்முட்டு. கேரளா வரிகள் எப்படி வந்திருக்காங்களா இன்னைக்கு?
இன்னைக்கு வியாபாரி வரல மழையினால,
ஓ, மழையினால வரல, அதனால நிக்குது.
அதனால தான்.
மழை இல்லைன்னா வித்துருக்கோண்ணே. வெள்ளாளங்குளம் காக்கி ட்ரெஸ் போட்டிருக்கீங்க.
ஆமாம், டிரைவர்ண்ணே, வண்டி டிரைவர்ண்ணே.
வண்டி டிரைவர் பிளஸ் மாடு வளர்ப்பு.
மா மாடு வளர்ப்பு.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
ஒரு நாலு மாடு வச்சிருக்கோம்ண்ணே.
மாடு வளர்ப்பு உண்மையிலே லாபத்துல போதா அண்ணாச்சி? சிலர் லாபம், சிலர்
லாபம் கம்மி, லாபம் கம்மி தான்ண்ணே. லாபம் அந்த அளவுக்கு இல்லை, கம்மி தான், குறையதான் செய்யுது.
வர வர லாபம் குறையுதோ.
தவிடு புண்ணாக்கு விலை ஏறிட்டே போறதுனால நம்மளுக்கு கட்டுப்படி ஆக மாட்டேங்குது,
இருந்தாலும் மாடு வளர்ப்பை விட முடியல.
விட முடியல, வேற வழி இல்லை, பொழப்புக்கு வழி இல்லை.
யார் பாப்பா? நீங்க டிரைவர் போயிட்டீங்கன்னா மாடை யார் பாப்பா?
நானும் என் வீட்டம்மா பார்த்தோம், நான் சும்மா இருக்கிற நேரத்தில் வண்டி மாட்டை பார்த்துக்கிடுவேன்.
மாட்டை பார்த்து விடுவீங்க.
ஆமாம், வீட்டம்மா பார்த்துக்கிடுவோம். இது முப்பது ரூபா சொன்னாங்கண்ணே, இருபத்தொன்னுக்கு முடிஞ்சிருக்கேன்.
ஆ, மாடும் கண்டுகிட்டியும்.
ஆமாம், பால் ஒரு ஏழு லிட்டரு சொன்னாப்புல, அஞ்சு, ஆமாம் அஞ்சு ஆறுக்குள்ள வரும்னு நான் எதிர்பார்க்கேன்.
பால் எவ்வளவு இருக்கும்? நாலு மூணு. என்ன ஒரு பத்து லிட்டருக்கு மேல வாங்கலாம் பெரிய சைஸா.
அதுக்கு தக்கன நம்மகிட்ட பட்ஜெட் வேணும்லண்ணே.
வடக்கெல்லாம் இருபத்தஞ்சு லிட்டர் முப்பது லிட்டர்னு சொல்றாங்க ஈரோடு சைட்ல.
ஆமாம், அந்த மாடெல்லாம் நம்ம காட்டுக்கு ஒத்து வராதுண்ணே, வெயிலுக்கு. ஈரோடு மாடெல்லாம் ஒத்து வராது.
ஆனா அங்க நல்ல தீவனம் கொடுக்காங்க. நம்ம தீ
தீவனம் கொடுக்காங்க, நம்ம கிலோமீட்டருக்கு அங்கே ஒத்து வராது, மூசு மூசு இழைக்கும். ஆமாம், இழைப்பு இருக்கும், ஒத்து வராது.
உள்ள பண்ண மாதிரி வச்சுக்கிறதா லாய்க்கு, வெளியே வெயிலுக்கு லாய்க்கு இல்ல.
ஆமாம், வெயிலுக்கு நம்ம மேய்ச்சலுக்கு லாய்க்கப்படாது.
மேய்ச்சலுக்கு இது இப்படி மாடு தான் ரைட் ஆகும்.
சரி, கட்டை சைஸா வாங்கிருக்கலாம், எதுவும் சிறப்பு உண்டா?
ஆ இல்லை சிறப்புலாம் ஒன்றும் இல்லைண்ணே.
இல்ல கட்டை சைஸா தீவன செலவு குறையும்ல, அப்படி எதுவும் உண்டா?
ஆமாம், தீவனம் கம்மியாக போட்டால் போதும். அது ஒரு ஒரு குத்து தட்டை வைக்க போட்டாலே ஒரு வாளி தண்ணி காமிச்சாலே போதும்.
சோளம் என்ன சோளம் போட்டிருக்கீங்க நீங்க?
நாற்று சோளம், நாற்று சோளம், ஆ நாட்டு சோளம்.
நாட்டு சோளமா? எப்படி அண்ணாச்சி சோளம் நல்லா இருக்குதா?
ஆ ஆ நல்லா இருக்கு.
சோளம் போட்டா நல்ல பால் வருது, நல்ல ரிசல்ட்னு சொல்றாங்க.
ஆமாம், பச்சை இல்ல, பச்சை புல்லா பச்சை, அதனால பால் இருக்கும்.
பச்சை கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
காளைங்கண்ணே, காளைங்கன் நல்லா இருந்திருக்கும்.
காளைங்கன். கிடாரியா இருந்தா நல்லா இருந்திருக்கும், வறுக்க எடுத்துக்கலாம்.
காளைங்கன் தான் அமைஞ்சிருக்கு. ஆமாம், ஈத்து இது ஒரு அஞ்சு ஈத்து இருக்குமே, நாலு ஈத்துல இருந்து அஞ்சு ஈத்து இருக்கும்.
எப்படி வளர்க்க போறீங்க? பண்ண மாதிரி வளர்க்க போறீங்களா? மேய்ச்சல்
இல்லை வீட்டு தான், வீடு தான், பண்ண கிடையாது, பண்ண கிடையாது.
பண்ண கிடையாது. மேய்ச்சல் போமா?
மேய்ச்சல் போவோம், மேய்ச்சல் போவோம், மேய்ச்சல் போவோம்.
மேய்ச்சல் பிளஸ் கைத்தீவனம்.
சந்தை நிலவரம் ரேட்டு கூட தான் சொல்றாங்கண்ணா இன்னைக்கு. இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் கூட தான் சொல்றாங்க.
அப்படியா?
முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தோரு ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
நூத்தோரு ரூபா எவ்வளவு சௌரியம். மேலப்பாளையம் லெவலுக்கு ஒரு சந்தையில கிடைக்க மாட்டேங்க இருபது ரூபாய்க்கெல்லாம்.
ஏ இல்லை என்னன்னா மாடு ஈத்து இருக்கும், நாலு ஈத்து அஞ்சு ஈத்து இருக்கும். நாலு ஈத்து இருக்கும். ஆமா,
இன்னும் எத்தனை இது இப்போ வச்சுக்கலாம் இதை.
இது இன்னும் ரெண்டு மூணு ஈத்து வச்சுக்கலாம்.
வியாபாரி
ஆடந்தூரியா பவர் சத்திரம் பக்கம்.
சரியான இளம் கண்டுபிட்டியா?
ஆ பல் போடலை.
பல் போடலாம். என்ன ரகம் இது?
ஒட்டை மைசூர்
மைசூர் ஒட்டன். பியூரா இல்லாட்டா கலப்பா?
கலப்பு தான்.
கலப்பு தானே.
ம் பல் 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 போடலை.
வயசு வயசுல என்ன பல் போடல. பல் போடலன்னா எத்தனை வருஷம் இது?
ஒரு வருஷத்துக்கு தான்.
ஒரு வருஷம். ஒரு வருஷத்துக்கு உள்ள உள்ளதுனா அப்போ பெருசா வரும்போது நல்லா ஜம்முன்னு வரும் உயரம்.
ஆ ஒரு வருஷத்துக்குள்ள பெருசாக வரும். பல் போடலை. ஆ நல்ல உயரமாக வரும். வண்டி அட்டாசமாக இருக்கும்.
இதோட சிறப்புகளை சொல்லுங்க பாப்போம். வண்டியில போட்டு போனா எப்படி இருக்கும்?
வண்டியில் போனால் குதிரையில் போன மாதிரி இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குன்னா ஒட்டாங்கால வளர்த்தாலும் இதை தான் அவங்க விரும்புவாங்க,
ஆ ஆ ஒட்டி வச்சிருக்காலும் ஒட்டம் தான் கேட்கும்.
வேற எதுவும் விரும்ப மாட்டாங்க.
வேற காலம் அடிச்சு ஏறாது.
இதெல்லாம் பயிற்சியெல்லாம் கொடுத்தாச்சா? வண்டி மாடு உழவு தட்டு ரேஸுக்கு ஆகுமா?
ஆ தட் தட்டு இழுக்கும். ஆ ரேஸ்க்கு ஆகும், வளர்ந்தா ஆகும்.
கொண்டு பயிற்சி கொடுத்தா ஆகுமா?
ஆ ஓட அடிக்கல.
அடிக்கலை.
ஆ
ஏன் என்ன காரணம் நினைச்சு அடிக்காம இருக்கு?
இனி தான் அடிக்கணும். பல் போடல, ரெண்டு பல் போடணும்னு அடிக்கணும்.
ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் அடிக்கணுமா? அதுக்கு முன்னால அடிக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ நாற்பத்தஞ்சு ரூபா இல்லு
எவ்வளவு சொல்றீங்க? நாற்பத்தி அஞ்சு. ஆ எவ்வளவு எப்படி கேட்கறாங்க?
கேட்க முப்பத்தஞ்சு ரூபாய் கேட்காங்க.
எவ்வளவுதான் விடுவீங்க கடைசியா?
நாற்பது ரூபா தான் கொடுத்துடலாம்.
நாற்பது ரூபா கொடுத்துடலாம். ஓகே. இது எங்க வாங்குனது? நம்ம பட்டிக்காட்டுல வாங்கினதா வடக்கே போய் வாங்கினதா?
திருவண்ணாமலை திருவண்ணாமலை
நேத்தானே முடிச்ச சந்தை நேத்து.
போன சந்தையில் கட் குட்டி வாங்குது.
ஓ, ரொம்ப பொடிசா வாங்குனீங்க.
ஆ
எவ்வளவு வாங்குனீங்க வாங்க பட்சல?
வாங்கும்போது பத்து பத்து இருபது ரூபா.
இருபது ரூபா. ஒரு வருஷம் வளர்த்துருக்கீங்கன்னா
ம் நல்ல ஒழுக்கமான கண்ணு, எந்த தொந்தரவும் கிடையாது.
தொந்தரவு இருக்காதோ?
சேட்டை கேட்ட எந்த சல்லியும் கிடையாது.
யாருனாலும் அவுத்து கட்டலாமா?
ஆ ரெண்டாவது ஆ
பச்சை பிள்ளையும் அவுத்து கட்டலாம்னா சுழி கிளி எல்லாம் எப்படி இருக்கு?
சுழி சுத்தம்.
சூப்பரா இருக்கு.
ஆ வேற எந்த குறை கிடையாது.
அப்ப இன்னும் கொஞ்சம் வளர்க்கலாம்ல, வளர்த்து வைக்கலாமே.
பழக்கெல்லாம் வித்தா விற்கதான், விற்கலாம் வீட்டுக்கு போகிறது தான். கலர் ஒன்று கருமையில மயில, ஒன்று மயில ஒன்று கருமையில.
வெள்ளை. ஆ ஓகே. பொருத்தம் எப்படி இருக்கு? உயரம், நீளம், வாழம் ஜம் ஜம்முன்னு இருக்கு.
பொறுத்த நல்ல ஒரு போது இருக்கு. சொதை விட்டு ஒரு போது இருக்கு.
கொண்டு போன அம்சமா இருக்கும்.
ஆ நல்ல அமைதியான கண்ணு.
ஆனா அமைதியா இருக்கு, ஒரு தொந்தரவு இல்லையில.
வேற எந்த சேட்டை சல்லியும் சல்லி எதுவுமே கிடையாது.
இப்படி கிடைக்காதானே? பச்சை பிள்ளைய அவுத்து கட்டலாம் இருக்க.
ஆ.
ராமையம்பட்டி ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமாம் ஆமாம்
இதுல காம்பு வித்தியாசமா இருந்த மாதிரி இருக்கா?
ஆமாம். காம்பு நீல காம்பு பால் இருக்கும்.
காம்பு நல்லா இருக்கா? கம்ப்ளைண்ட் இல்லையா?
ஆமாம், கம்ப்ளைண்ட் எதுவுமே இல்லை.
செக் பண்ணீங்களா? Full checkup.
check பண்ணியாச்சு, Full checkup பண்ணியாச்சு.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
பொட்டை கண்ணுக்குட்டி. ஆமாம்,
இது என்ன ரகமா இது?
இது நம்ம ஆமா ஹெச்எப்.
ஹெச்எஃப் கூட சேர்ந்தா ஹெச்எஃப் கிராஸ்.
ஆமா கிராஸ். முப்பத்தஞ்சு சொன்னாங்க, நம்ம முப்பது முடிச்சிருக்கு.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் அவங்க அஞ்சு அஞ்சு சொல்லுவாங்க, நாலு நாள் இருக்கும்.
நாலு நாள் கணிக்கிங்க.
ஆமா, ஈத்து மூணாவது ஈத்து இருக்கும்.
ஈத்தெல்லாம் எத்தனை ஈத்தா இருக்கும்? எல்லாம் செக்கப்பும் பண்ணீங்களா ஃபுல்லா?
ஆமா, ஃபுல் செக்கப் பண்ணியாச்சு.
சுழி கிளி நடக்க விட்டு எல்லாமே
ஆமா, எல்லாமே பார்த்தாச்சு, தெளிவா இருக்கு. பால் இருக்கும், சொன்ன பால் இருக்கும், நாலு நாள் இருக்கும் பால்.
எப்படி சொல்லுதீங்க?
நல்ல மாடு, இளம் மாடு தான், மாடும் அதுக்கு தகுந்தாப்புல இருக்கு.
ஏன்னா சந்தையில அந்த கெட்டுப்பால் போடுவாங்கல்ல.
ஆமா, இது மாடு தெரிஞ்சால் மாடு கேரண்டி சொல்லுது ஆளு.
ஓ, சம்சாரி கூட தானே.
ஆமா, சம்சாரிங்களா.
கருப்பு வெள்ளை வாங்கியிருக்கேன், செவலை வாங்கலாம்.
நம்மகிட்ட செவல மாடு நிறைய இருக்கு, கருப்பெல்லாம் இல்லை, அதனால கருப்பெல்லாம் எடுத்திருக்கோம்.
சோதனை பண்ணி பார்க்கணும் கருப்பு வெள்ளை எப்படி இருக்குன்னு சொல்லி.
எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஆமா, நம்மகிட்ட நாலு மாடு கிடக்கு.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
ஆ, இதோட சேர்த்து அஞ்சு மாடு.
ஒவ்வொரு மாட்டுல எவ்வளவு வருது? அந்த அங்க இடங்க பா இதுல பால்
அங்க நாலு மூணு அஞ்சு அஞ்சு அந்த மாதிரி இருக்கு நம்மகிட்ட கிடக்க மாடு.
ஏன் பத்து லிட்டருக்கு மேலன்னு வரலையா?
பத்து லிட்டருக்கு மேல மாடு இருக்கு, கூடன மாடு இருக்கு.
இப்ப அஞ்சு மாடு வளர்க்கீங்கன்னு வச்சுக்கலாம், வருமானம் எப்படிமா இருக்கு?
வருமானம் மாசத்துக்கு வருமானம் இருக்கு.
இருக்கு.
ஆமா,
இல்ல மாடு வளர்ப்பு லாபம் தானா?
லாபம் தான் இருக்கு.
இளைஞரை
பார்க்கணும், கொஞ்சம் கஷ்டப்பட்டா வருமானம் இருக்கு.
நீங்க என்ன தொழில் பண்றீங்க?
நான் ஒர்க் ஷாப்ல வேலை பார்க்கேன், ஃபோர் வீலர் ஒர்க் ஷாப்ல.
ஓகே, அது போக
அது போக இந்த மாடு அதை இதுவும் பார்க்க வீட்டில் ஃப்ரீ டைம்ல.
ஓகே மற்ற நேரம் யார் பார்த்து விடுவா மேய்ச்சல்லாம்?
மற்ற நேரம் எங்கள் அப்பா அம்மா அவங்க பார்த்துக்கிடுவாங்க, வீட்டில் பார்த்துக்கிடுவாங்க.
அவங்களுக்கு இதுல ஒரு வருமானம் வருது, சொந்த தொழில்.
வருமானம் இருக்கு, சொந்த தொழில்
வருங்காலத்துல இப்படி பண்ணைய பெரிய அளவில் ஆக்கணும்னு ஆசை இருக்கா?
ஆசை இருக்கு, அது மாதிரி ஆக்கணும். ஆமா,
ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க, எங்க கொடுக்குறீங்க நீங்க?
நம்ம ஊர்ல பால்காரங்க தான் எடுக்காங்க, முப்பத்தெட்டு ரூபாய்க்கு எடுக்காங்க ஒரு லிட்டரு.
முப்பத்தெட்டு ரூபா குறவுல
குறவு தான், பால் ரேட்டு குறவு தான்,
நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா வந்தாதான் கட்டுப்படி ஆகும்னா.
கட்டுப்படி ஆகும். ஆமா, நம்மகிட்ட கம்மியாக தான் எடுக்காங்க, அவங்க கூட தான். நம்ம ஆமா, நம்ம குச்சி புண்ணாக்கு போடுது, தவிடு, அதுக்கப்புறம் சோழநாத்து, வேற எதுவும் போடலை.
பால் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை என்ன பண்ணணும், என்ன தீவனம் கொடுக்கணும்?
மேய்ச்சலுக்கு போகுது அவ்வளோ.
சோழநாத்து எப்படி இருக்கு? சிலர் நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. சோழநாத்து நல்ல ரிசல்ட்னா.
ஆமா, சோழநாத்து நல்லா இருக்கு. ஆமா, நல்ல ரிசல்ட்.
சுத்தமல்லி வியாபாரியா?
அருமையான ஒரு மாடு, ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமாம், பொட்டை கண்ணுட்டி.
இந்த மாட்டு இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க அண்ணாச்சி, மாட்டோட சிறப்புகளை சொல்லுங்கண்ணா.
அஞ்சு நாள் ஒன்பது லிட்டர் பால் இருக்கு. பொட்டை கண்ணுட்டி ஒன்பது இருக்கும்.
இருக்குமா? ஒன்பது இருக்குமா அண்ணாச்சி? இருக்கும்.
பொட்டை கண்ணுட்டி
ஓ, வாங்கிட்டு போறவங்களுக்கு லாபம். எவ்வளவு சொல்றீங்க?
நாற்பது ரூபா சொன்னேன், முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ, பரவாயில்லையா, நெருங்கி வந்துட்டேன்.
ஆ ஆ மேய்ச்சல்லாம் நல்ல மேய்ச்சல்.
மேய்ச்சலுக்கு ஆகுமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ பிரச்சனை இல்லை.
ஏற்கனவே மேய்ச்சல் உள்ள மாடு தான்.
ஆமாம்.
வாங்கிட்டு போறவங்களுக்கு லாபம் தானே?
என்னய்யா?
வாங்கிட்டு போறோம்.
லா லாபம் தான், லாபம் தான். குள குளத்துல நல்லா தங்க மாடு, யார் வேணாலும் கறக்கலாம்.
ஆ, ஒண்ணு யாருனாலும் கறக்கலாம் அண்ணாச்சி, கம்ப்ளைண்ட் இல்லை.
ஆமாம், கறக்கலாம். ஆமாம்,
நீ வரத்து எப்படி இருக்கு மாடு? வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
நிறையா வந்திருக்கு. விலை கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு.
திருநெல்வேலி மழையினால அப்படியே நிக்குதுன்னா வியாபாரிகள் ஒழுங்கா வரல.
ஆ ஆமாம் ஆமாம், வரலை.
வந்திருந்தா இன்னைக்கு போயிருக்கும். தொலி எனக்கு பாபா தொலி அது இதுங்காங்களா?
ஒவ்வால் தொழி தான், ஒவ்வால் தொழி தான். கறவையில் நல்லா பால்லாம் நல்லா தரமாக இருக்கும்.
பால் நிறைய இருக்கும்.
ஆமாம்,
இந்த மாட்டோட பால் டிகிரி அடிக்குமா? வாய்ப்பு இருக்கா?
டிகிரி ஆமாம் இருக்கும்.
அடிக்கும். செவல கலர் அடிக்கும்.
ஆமாம் ஆமாம், அடிக்கும். ஒன்று தான் கொண்டு வந்தான், கேட்டுட்டு நிற்காங்க.
அப்படியே நிக்குது.
ஆமாம், நிற்கி.
பத்தமடை
பத்தமடை மாடு மட்டும் தானே? மாடு கண்ணுட்டி உண்டா?
மாடு மட்டும்தான்.
என்ன ரக மாடு இது?
இரு பிளாட்டு இரு பிளாட்டு
இரு பிளாட்டு. பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? பால்லாம்
நாலு மூணு இருக்குங்காப்புல.
அவங்க சொன்னது, வியாபாரி சொன்னது, உங்க கணிப்பு?
நாலு மூணு இருக்குங்காப்புல. எங்க கணிப்பு அவ்வளோதான் ஓடும்.
மாட்டம்
இருப்புல மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும்.
ஏற்கனவே மேய்ச்சல் உள்ள மாடு தானே.
ஆமாம்.
வயசு எத்தனை வயசு ஆனது?
வயசு நான் அஞ்சு ஈத்து இருக்கும்.
அஞ்சு நாலு நாலு அஞ்சு இருக்கும்.
நாலு. ஆமாம், நாலு.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இதை?
இன்னும் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் வச்சுக்கோ.
இன்னும் அஞ்சு ஆறு வருஷம் வச்சுக்கலாமா?
பத்து ஈத்து வர மாட்டு கணக்குல.
ஓ, பக்குவமா பயணிடுவீங்க.
இருபத்தஞ்சு சொன்னாங்க, பத்தொன்பது ஐநூறு முடிஞ்சு.
ஆ, பத்தொன்பது ஐநூறு. கொம்பு ஒரு கொம்பு இல்லையா? அது ஒண்ணும் இல்லையா?
ஒரு கொம்பு முட்டு சண்டை போட்டதுல போயிடுச்சு.
சரி போயிட்டேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அது ஒன்று.
எத்தனை மாடு வளர்க்கீங்க ஊர்ல?
எங்கிட்ட அஞ்சு மாடு கிடக்கு.
அஞ்சு மாடு கிடக்கு. எப்படி வளர்ப்பீங்க?
மேய்ச்சல் போது வீட்டில் தீவனம் வைக்க
இப்படி பண்ண மாதிரி எதுவும் வைக்கலாம்னு ஐடியா இருக்கா? பெரிய லெவல்ல
அது இருக்கு.
இருக்குது. இது யாரு உங்களுக்கு?
வேற
பேரண்ணா? பேரண்ணைக்கு ஸ்கூல் போக வேண்டாமா?
இப்போ ஓடிடுவான்.
அப்படியா? மணி எட்டு மணி ஆகுதோ? ஒன்பது மணி ஸ்கூல்ல இருப்பாரா?
அது பேரும் மாட்டு வியாபாரி ஆகணுமா?
ஆ,
சுழிலாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. எல்லாம் செக்அப் பண்ணீங்களா? ஃபுல் செக்கப்.
அது எல்லாம் நல்லா இருக்கு.
ஒரு மாடு வாங்குறதுல நம்ம என்னெல்லாம் செக்அப் பண்ண நினைச்சு அதை கொஞ்சம் சொல்லி கொடுங்க பாப்போம், தெரியாத உங்களுக்கு.
சுழி பார்க்கணும், மாடு கா கறவை தட்டுதான்னு பார்க்கணும்.
ஆ, ஒண்ணு. ஆ, காம்பு செக் பண்ணீங்களா? நாலு காம்பு காம்பு கம்ப்ளைண்ட் ஃபர்ஸ்ட் அது சொல்லுவாங்க.
கா காம்பு நல்ல பூங்காம்பா இருக்கு. நல்லா ஃபர்ஸ்ட் நல்ல பூவா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா செக்அப் பண்ணணும்பாங்களா?
அதெல்லாம் நல்லா இருக்கு.
எல்லாம் இருக்கு.
கொஞ்சம் தேறணும். நம்மகிட்ட போய் இப்படி குறைஞ்ச விலைக்கு பிடிச்சிட்டா மாடை தேத்தி அடுத்தால மாடாக்கணும். நான் சந்தை சந்தை வாரம் குறைஞ்ச விலைக்கு தான் பிடிப்பேன். அடுத்தால மாடா மாடாயிரும் நம்மகிட்ட.
நல்ல பெரிய அளவில் ஆக்கிருவீங்க.
ஆமா.
என்ன கொடுக்கணும்? ஊட்டச்சத்து கொடுக்கணும். என்ன கொடுத்தா நல்லா மாடு தேரும் கப்புன்னு.
தவிடு, புண்ணாக்கு, மேய்ச்சல், சோளத்தட்டை.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி ஹெச்எஃப். ஓகே, எவ்வளவு சொல்றீங்க என்னைக்கு?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தி அஞ்சு. பால்னா எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? பால்
பால் பத்து லிட்டர்.
அஞ்சு அஞ்சு பத்து. கண்ணுக்குட்டி
கண்ணுக்குட்டி ஒரு வாரம் தான் ஆகுது.
இல்ல கிடாரியா காளைங்கண்ணா?
காளைங்கன்.
காளைங்கன். எத்தனாவது ஈத்து மாடு?
இது மூணாவது அஞ்சு.
மூணாவது ஈத்து மாடு. முப்பத்தி அஞ்சு. முப்பதுனா கொடுத்துடலாமா? முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணா கொடுத்துடலாம். உண்மையில கொடுத்துடலாம். நல்லா இருக்கும். வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்கும்னா. சுத்த கட்சினா பால் நிறைய இருக்கும்ல. இருபது இருபத்தஞ்சுக்காக.
ஆமாம், இது கிராஸ்.
கிராஸ். ஓகே, மேய்ச்சலுக்கு ஆமா ஆகும்.
ஆ,
ஓரளவு மேய்ச்சல் உள்ள மாடு தானே? இல்லை, இது எங்க உள்ள மாடு? வடக்குள்ளதா? ஈரோடா?
லோக்கல்.
லோக்கல். சம்சாரிட்டு வாங்கின மாடு தானே?
காரசேரி.
காரசேரி வியாபாரியா சம்சாரியா?
வியாபாரி தான்.
எவ்வளவு பால் இருக்கும்
நாலு லிட்டர் இருக்கு.
ஒரு வேளைக்கா?
ஆமாம்.
ரெண்டு சேர்ந்தா
இல்லை இல்லை, ஒரு விலைக்கு
நாலு நாலு எட்டு இருக்குமா? ஓகே. எவ்வளவு விலை சொல்றீங்க?
பதினெட்டு ரூபா தானே.
எப்படி எப்படி கேக்குறாங்க?
இந்த கேட்க விட வைக்கலாம்.
கேட்கலையா? பதினெட்டு ரூபா விலை குறவுல, அதையும் கேட்க மாட்டேங்காங்களா?
ம்,
சரி, எத்தனாவது ஈத்து மாடு அண்ணாச்சி?
நாலாயிரத்து.
நாலாவது ஈத்து. மேய்ச்சலுக்கு ஆகுமா?
ஆமாம்,
ஆகும். எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
ரெண்டு கொண்டாந்து ஒன்று இருக்கு.
ஒண்ணு வித்து. அது எவ்வளவு லாபம் கிடைச்சா? அதாவது கிடைச்சி.
ஆ, லாபம் இருக்கு. மாடு கிராஸ் தான்,
கிராஸ் மாடு, ஜெர்சி கிராஸா கொண்டு போனா எப்படி லாபம் இருக்குமா?
நல்லா கிடைக்கும்.
எவ்வளோனா விட்டுறலாம்? கடைசி விலை பதினேழு ரூபாய்க்கு விட்டுறலாமா? பதினேழு.
அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
வியாபாரிட்டா கேட்கணும். வியாபாரிக்கு கையாளு தான் நீங்க.